காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற தமிழகத்தை சேர்ந்த பத்தொன்பது பேர் வானூர்தி மூலம் இன்று காலை சென்னை திரும்பினர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளால் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதை அடுத்து அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழகத்திலிருந்து அங்கு சுற்றுலா சென்ற மதுரையை சேர்ந்த பதினான்கு பேர், சென்னையை சேர்ந்த ஐந்து பேர் உட்பட பத்தொன்பது பேர் வானூர்தி மூலம் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். அவர்களை உறவினர்கள் கண்ணீர் மல்க கட்டித் தழுவி வரவேற்றனர். தீவிரவாத தாக்குதல் நடந்த இடத்துக்கு செல்வதற்கு மூன்று மணி நேரம் தாமதமானதால் உயிர் பிழைத்ததாக அவர்கள் தெரிவித்தனர். தாக்குதல் நடந்த தகவல் கிடைத்ததும் தாங்கள் இருந்த விடுதிக்கு சென்று தப்பித்ததாக தெரிவித்தனர்.
என்னடா நம்ம அமைதியா இருக்கு இந்த ஊர் அப்படின்னு நினைச்சோமே, இன்னைக்கு இப்படி நடந்து போச்சேன்னு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. கரெக்டா மூணு மணிக்கு நாங்க ஒரு அட்வான்ஸா நாங்க அந்த இடத்துக்கு போயிருந்தோம்னா நாங்க எல்லாருமே அதுல மாட்டியிருப்போம். அதுவும் ஒன் வே மிலிட்ரி ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, மிலிட்ரி வேன் போய்கிட்டே இருக்கு, ஹெலிகாப்டர் மேல சுத்திக்கிட்டே இருக்கு. அப்போ பயமா இருக்கு.
நியூஸ் வந்து டிரைவர்ஸ்க்கு வந்து எப்படியோ இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால டிராவல் ஏஜென்ட் வந்து டிரைவர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுனால டிரைவர்ஸ்லாம் வந்து பக்காவா எங்களை கண்டுபிடிச்சு எங்கெங்கேயோ இருந்தோம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு
இல்லை இல்லை நம்ம நம்ம டிராவல் ஏஜென்ட் இன்ஃபார்ம் பண்ணாரு.
பாதுகாப்பா ஹோட்டல்ல கொண்டு வந்து.
பாதுகாப்பா வந்து அவ்வளோ ஃபாஸ்டா ஜரூரா கொண்டு வந்து எங்களை ஹோட்டல்ல இறக்கி விட்டு மதியம் சாப்பாடும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களை வேன்ல ஏற்றி ஊருக்கே அனுப்பிச்சு விட்டாங்க.
அந்த இடத்த போய் பார்த்துட்டு திரும்பி வரும்போது எங்களுக்கு வந்து ஆர்கனைசர் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி ஒரு அட்டாக் ஆயிருச்சு, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் உடனே வந்து வேறு எங்கேயுமே போக வேணாம், நேரடியாக ஹோட்டலுக்கு வந்துருங்க. லஞ்சுக்கு வந்து இங்கே ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஹோட்டலுக்கு வர சொன்னாங்க. நடந்த உடனே எங்களுக்கு உடனே வந்து மிலிட்ரியும் மிலிட்ரியும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
தாக்குதலில் காயமடைந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரை டெல்லிக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தெட்டு பேரில் ஒருவரான ஆந்திர மாநிலம் நெல்லூரை சேர்ந்த மதுசூதனன் என்பவரது உடல் டெல்லியிலிருந்து வானூர்தி மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. அப்போது அவரது குடும்பத்தினர் கதறி அழுத காட்சி காண்போரை கண்கலங்க வைத்தது. நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவசர ஊர்தி மூலம் சொந்த ஊரான நெல்லூருக்கு அவரது உடல் அனுப்பி வைக்கப்பட்டது.